அரைச்சி விட்ட chicken biriyani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தாளிப்பு போட்டுட்டு சோம்பு பட்டை கிராம்பெல்லாம் போட்டு பிரிஞ்சி இலை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா ப்ரெஷர் பேனில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமேட்டு அரைச்சி வச்சுருந்த நம்மளுடைய பச்சை மிளகா, சோம்பு, பட்டை கிராம்பு, இஞ்சி, வெள்ளை பூண்டு போட்டதை அரைச்சி விட்டதை அதில் போட்டு குக்கரில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அதையும் ஃப்ரை பண்ணி தக்காளியும் கூட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சோண்டு அப்புறம் biriyani மசாலா எல்லாத்தையும் நம்ம வந்து அதில் பேனில் போட்டு நம்ம நல்லா வதக்கி நல்லா இன்னும் கொஞ்சம் வதக்கி அது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா நம்ம வந்து வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் இருக்கு இல்லைங்களா, அந்த சிக்கன் வந்து அதில் குக்கரில் போட்டு அதையும் நம்ம கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும். நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து இது நான் செய்யறதுக்கு ரெண்டு பேர் தான் நாங்கள், அதனால் ஒரு டம்ளர் வந்து ரைஸ் எடுக்க போகிறேன். அந்த ஒரு டம்ளர் ரைஸுக்கு நான் ஒரு ரெண்டு டம்ளர் இல்லாட்டி ரெண்டே கால் டம்ளர் தண்ணியை ஊற்றி நான் வந்து ரைஸுக்கு தண்ணி விடுவேன். இப்போ இது நல்லா அதுக்குள்ளே வந்து இது நல்லா வணங்கியிருக்கும். நம்ம வந்து அரிசியை கழுவிட்டு இப்போ அரிசியை அதில் நம்ம வந்து அதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா அதையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். நம்ம கிண்டிட்டு இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி விடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ வந்து தண்ணி விட்டுடலாம். நம்ம ஒன்றுக்கு நம்ம ரெண்டே கால் அல்லது ரெண்டு தண்ணி ஊற்றினாவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம உப்பு இருக்கான்னு மட்டும் நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டீம் வந்த வாட்டி நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அல்லது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம சிம்மில் வச்சு இறக்குனோம்னா உங்களுக்கு அரைச்சி விட்ட biriyani ரெடி.